PVR God is Great Private Media இன்னைக்கு வந்து 4 வருடத்தை முடித்து 5வது வருடத்தை தொடங்க போகிறது. கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். இந்த டீம்ல என்னையும் தேவன் ஒரு பங்காக வைத்திருப்பதற்காக நன்றி. அது மாத்திரம் இல்ல, இந்த சேனலை அநேகருக்கு பிரயோஜனமா தேவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு. நிறைய பேருக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு, எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருந்திருக்கு. ஆனா அந்த சேனலுடைய முக்கியத்துவம் என்னன்னா, நான் அநேக நேரத்துல இந்த சேனலுடைய அட்மின் பாஸ்டர் PVR கிட்ட கேட்பேன், சேனல் ஆரம்பிச்சுக்கிறீங்க, நல்லா இருக்கு, இந்த வீடியோஸ் போடலாம், ஆல்ரெடி போட்டிருக்காங்க, நான் தான் பார்க்காம வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நிறைய ஊழியக்காரங்களுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மா இருந்திருக்கு. இதை வழிநடத்துறது அருமையான ஜெயக்குமார் ஐயா அவங்க போது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இப்ப நான் சொல்லுவார் PVR ஐயா, ஐயா தான் எல்லாம் சப்போர்ட்டிவா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேனல்ல நான் எப்படி வந்தேன் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன சுருக்கமா சாட்சியா, நான் வந்து ஒரு பேடிஸ்ட், பேட் அடிப்பேன், ப்ரொஃபஷனல் பேடிஸ்ட். அங்கிருந்து தூக்கிட்டாங்க. இன்னொருத்தர் அவங்களுடைய பிள்ளை வாழ்ந்ததுலயே அவங்க உட்கார பையன். அதுக்கப்புறம் கீபோர்டு வாசிக்க ஆரம்பிச்சேன். அங்கிருந்து என்ன தூக்கிட்டு இன்னொரு பையனா உட்கார வச்சாங்க. ஆச்சுங்களா? மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிச்சேன். அவங்க பொண்ணுகிட்ட மைக்கை வாங்கி வந்துட்டாங்க. என்ன பண்ணாங்க, அது போயிட்டே தான் இருந்தேன், முன்னாடி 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 போயிட்டே தான் இருந்தேன் இல்லையா? இதுதான் மனுஷனுடைய யோசனை. ஒரே ஒரு யூத் மீட்டிங்ல மெசேஜ் கொடுக்க ஆரம்பிச்சேன். யூத் மீட்டிங்க கூப்பிடாத விட்டாங்க. யூத் மீட்டிங்க கூப்பிடாத விட்டாங்க. மனுஷன் உயர்த்துவான்னு இன்னைக்கு நினைச்சு நின்று இருந்தோம்னா அங்கேயே தான் இருந்திருக்கணும், போயிட்டே இருந்திருக்கணும். பின்னாடி லாஸ்ட் பெஞ்ச் கூட கிடைச்சிருக்குமா என்னன்னு தெரியாது, வெளியே தள்ளுன்னு கூட சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா தேவன் உயர்த்தினார். அந்த நேரத்துல வந்து எனக்கு உண்மையான சப்போர்ட்டா இருந்தது. நான் இங்க ஒரு முறை மெசேஜ் வந்திருந்தேன் ஐயாவுடைய சபைக்கு. அப்ப எனக்கு பாஸ்டர் வந்து அறிமுகமான ஸ்ரீ பிரதர், ஒரு நல்ல நண்பன் கூட அறிமுகம் ஆனதுலையும் நிறைய இந்த ஒயிட் ஸ்ட்ரீட் பகுதியில அங்கெல்லாம் வந்து ஊழியத்தை கூப்பிட்டு அவன் என்னை கூப்பிட்டு பயன்படுத்துறதுனால போன் பண்ணி அவரை திட்டிருக்காங்க. சரி ஓகே நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவருக்கு நீங்க சான்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, அவர் வசனத்தை வச்சு அடிச்சு விட்டுருக்காரு மனுஷன். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த டீம்ல இருக்கிற எல்லாருக்குமே நான் thanks சொல்றேன். இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். நிறைய சேனல் நம்ம பார்த்துருப்போம், பார்ப்போம், மறுநாள் காலையிலே காணாம போயிடும். ஆனா தேவனுடைய கிருபையினால 4 வருடத்தை முடித்து இந்த 5வது வருடத்துல நம்ம கால் வைத்திருக்கிறோம். இந்த சேனலுடைய அட்மின் அவர்களை நான் வாழ்த்துறேன். அவருடைய குடும்பத்தை, அவர் மனைவி பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறோம். எங்க டீம் மூலியமா எங்க சாட்சியை பகிர்ந்துக்க செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்ல எங்களை சாட்சியா நிறுத்திருக்கிறாரு. எனக்கும் அந்த சேனல் ஒரு பிரயோஜனமா இருந்திருக்கு. இன்னைக்கு அநேக இடங்கள்ல ஊழியத்துக்கு போனாலும் நான் கேட்பேன் பாஸ்டர் கிட்ட, பாஸ்டர் நான் ஊழியத்துக்கு போயிருக்கேன் வெளியே, நான் அப்லோட் பண்ணலாங்களா, வீடியோ போடலாங்களா அப்படின்னு. அவரே சொல்லுவார் போன் பண்ணி, ஐயா முதல் வீடியோ எல்லாம் போடையா சேனல், அதுல என்ன இருக்கு அப்படின்னு. ஆனா சொல்லுவேன், ஐயா மறுபடியும் போன் கால் என்ன வர போதையா, அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பார், நீங்க போடுங்க. ஹல்லேலூயா. என் தேவன் எப்பவுமே பழச நினைக்கிறது கிடையாது, நெக்ஸ்ட் புதுசா என்ன பண்ணலாம் தான் நினைப்பாரு. ஹல்லேலூயா. என் தேவனுக்கு நன்றி சொல்லிருக்கிறேன் இந்த சாட்சி இந்த நேரத்தில் கொடுத்ததுக்காக. அது மேல பாஸ்டருக்கும் சபைக்கு நன்றி சொல்லிருக்கிறேன்.